பொது நிதியை பயன்படுத்தி ஐக்கிய இராச்சியத்துக்கு சென்றமை தொடர்பான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணை நேற்று நீதிமன்றில் மீண்டும் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது மனுதாரர் தரப்புக்கும் பிரதிவாத தரப்புக்கும் இடையிலான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இந்த விசாரணை இடம்பெற்றிருந்தது. கைது செய்யப்பட்ட பின்னர் விக்ரமசிங்கவுக்கு தமனி அடைப்பு ஏற்பட்டதாக கூறி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் வழங்கிய அறிக்கை எவ்வாறு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என பிரதி மன்றாடியார் நாயகம் திலீப் பீரிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதியின் தடுப்பு காவலில் இருந்தபோது அவரது நடத்தையையும் அவர் விமர்சித்துள்ளார். பொதுவாக அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நோயாளிகள் பொது அறைக்கு மாற்றப்படுவார்கள். எனினும் இந்த சந்தேக நபர் மறுநாளே மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்க சிரித்துக்கொண்டே மருத்துவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார் என்றும் திலீப் பீரிஸ் கூறியுள்ளார். சந்தேக நபர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் இருக்கும் போது போரிஸ் ஜோன்சனின் புத்தகங்களை வாசித்தமை தொடர்பிலும் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். ரணில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் பல்வேறு நபர்களுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதன் வெளிநாட்டிலிருந்து தற்பாதுகாப்புக்காக 3 ஆபத்தான மிளகு ஸ்ப்ரேக்கள் மற்றும் மிளகு தோட்டாக்களை கொண்டுவர அனுமதிக்குமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ரிவால்வர் வகையிலான இந்த உபகரணம் நீண்ட தூரம் மிளகை ஸ்ப்ரே செய்யக்கூடியதாக விட அதன் தன்மையை குறிப்பிட்டு தான் கொள்வனவு செய்த இதை அனுமதிக்குமாறு கோரி அக்டோபர் 18ஆம் திகதி போலீஸ் மா அதிபர் வீரசூரியவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் இலங்கை சுங்க விதிமுறைகளின்படி இதுபோன்ற பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு முன் அங்கீகாரம் தேவை என்பதை வாங்கும் நேரத்தில் தனக்கு தெரியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் பாதுகாப்பு அமைச்சின் பாதுகாப்பு மதிப்பீட்டை மேற்கோள் காட்டி தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களில் எம்பிக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக இதுவரை வெளிப்படுத்தவில்லை என்றும் அது குறைந்தபட்ச ஆபத்து மட்டத்தில் உள்ளது என்றும் அக்டோபர் 23ஆம் தேதி வெளியிட்ட கடிதத்தில் நாடாளுமன்ற பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன எம்பிக்கு தெரிவித்துள்ளார். ஒரு எம்பிக்கு உயிராபத்து இருப்பதாக நம்பகமான புலனாய்வு அறிக்கைகள் தெரிவித்தால் அத்தகைய எம்பிகளுக்கு இலவச துப்பாக்கி உரிமத்தின் கீழ் அரசுக்கு சொந்தமான துப்பாக்கியை வழங்குவது குறித்து அமைச்சகம் பரிசீலிக்கலாம் என்று வலியுறுத்தி இந்த சாதனங்களை கொண்டுவர பாதுகாப்பு அமைச்சின் நேரடி ஒப்புதலை பெறுமாறு பதில் செயலாளர் நாயகம் எம்பிக்கு உத்தரவிட்டுள்ளார்.